Saudi Arabia Jeddah மாநகரில் கடுமையான மழை. வண்டி அங்கங்கே அங்கங்கே சின்ன வண்டி பூரா மாட்டிக்கிச்சு. இது வந்து அங்கே எடுத்த தண்ணி, இங்கே அந்த முதல்ல மாதிரி இருக்குது. இது வந்து பாலத்துக்கு கீழே உள்ள தண்ணியை அப்படியே மேலே கம்ப்ரஸ் பண்ணி வெளியே கொண்டு வர காட்சி இது. அன்பு உறவுகளே, சவுதி அரேபியா Jeddah மாநகரில் கடுமையான மழை. கடுமையான மழைன்னா நம்ம ஊரில் சொல்லுவோம்ல, நம்ம ஊரில் சொல்லுவாங்கள்ல, கனமழை, அதி கனமழை அப்படின்னு சொல்லுவாங்கள்ல. இந்த ஜெத்தாவில் நேற்று பெஞ்சது கொஞ்சம் கனமழைக்கு மேலே, அதி கனமழைக்கு கீழே. ஆனால் எல்லா இடங்கள்லையும் தண்ணி கிடக்கு, எல்லா ரோடும் பிளாக்கு. சிறிய வாகனத்தில் போகிறவங்க வண்டி ஏகப்பட்ட வண்டி டேமேஜ் ஆயிடுச்சு. இப்போ அதெல்லாம் அப்படி நம்ம வந்து ஒரு ரோட்டில் போய் மக்களுக்காக காட்டுவோம் அப்படின்னு ஒரு பிளானு ஒன்று. இன்னொன்று என்னென்னா, இந்த மழை நீர் இருக்குல்ல, இந்த ரோட்டில் நிற்கிதுல மழை நீர், இந்த மழை நீரை எப்படி வந்து போர்க்கால அடிப்படையில் விரைவாக, அதாவது மழை பேஞ்சு ஒரு 2-3 மணி நேரத்திலேயே அங்கே அந்த ரோட்டில் அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா தண்ணி இருக்காது. அப்படி சில இடங்களையும் நான் உங்கள்கிட்ட கூட்டிகிட்டு போய் காட்டுறேன். தண்ணி இருக்கிற இடத்தையும் காட்டுறேன், முன் பின் அப்படின்னு காட்டுறேன். இப்போ அந்த ரோடுகளில் தண்ணி நிற்கிற இடத்த நான் உங்களுக்கு காட்ட போகிறேன். அதுக்கு முடிஞ்சதுக்கப்புறம் அந்த தண்ணியை எவ்வளோ நேரத்தில் எடுக்கிறாங்கிறதையும் காட்ட போகிறேன். அந்த எடுக்கிற தண்ணீரை எங்கே கொண்டே விடுறாங்க அப்படிங்கிறதையும் நான் உங்களுக்கு காட்ட போகிறேன். இதே மாதிரி சிஸ்டங்கள் நம்ம இந்தியாவிலும் இருக்குது. இருந்தாலும் இங்கே எப்படி செயல்படுத்துகிறாங்க இந்த மழைநீர்களுக்காக, மழைநீர் சேமிப்பு, அதாவது மழைநீரை வந்து வெளியேற்றுறதுக்கு இந்த அரசாங்கம் எப்படி முனைப்பாக செயல்படுது அப்படின்னு நான் ஒன்று ஒன்றா ஸ்டெப் பை ஸ்டெப்பாக உங்களுக்கு நான் காட்டுறேன். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போவோம். எங்கிட்ட ஒரு வண்டி மாட்டிக்கிச்சு பாருங்க. மழை வெள்ளத்தில் மாட்டிய வாகனங்கள்லாம். இந்த ரோட்டில் தண்ணி இருக்காதுன்னு நினச்சேன். இந்த ரோட்டில் அதிகமான தண்ணி இருக்குது இந்த ரோட்டில். ஓ my God, கடலை போல் காட்சி அளிக்குது பஞ்சாடம். என்னமோ மிதந்து வருதே அல்லா. இதில் வேற 7 மணிக்கு வேற மழை இருக்கான் சொல்லிக்கிறாங்க.
இந்த இடத்துல வடிகால் இல்லாமல் தண்ணி வந்து ரொம்ப நிற்கிது. அதனால் இப்போ ஒரே ரோட்டில் 2 வண்டி போய்கிட்டு வந்துக்கிட்டு இருக்கு. இந்த இடத்துல எப்படி தண்ணி எடுக்கிறாங்கன்னா சைடில் பாருங்கள், ஒரு ஏறத்தாழ ஒரு 7-8 டேங்கரு, சும்மா ஒன்றும் இல்லை. இங்கேயும் காலையில் ஃபுல்லாக இருந்துச்சு தண்ணி. அதே நான் முன்னாடி வீடியோவில் உங்களுக்கு காட்டினேன் பாருங்கள். இங்கெல்லாம் ஃபுல்லாக இருந்துச்சு தண்ணி. இப்போ டேங்கர்களை கொண்டாந்து நிப்பாட்டிடுவாங்க. டேங்கர்களை கொண்டாந்து இது எப்போன்னா காலை ஒரு 11 மணிக்கு மழை பெஞ்சிச்சு. மணி இப்போ 1 மணி. ஒரு 2 மணி நேரத்தில் இந்த இடத்துல தண்ணியே இல்லாமல் ஆக்கிடுவாங்க. அதுக்காக எத்தனை இங்கே ஒரு 3 வண்டி, அங்கே ஒரு 2 வண்டி, இங்கிட்ட ஒரு 2 வண்டி, பல மாதிரி பல முனைப்பாக செயல்படுறாங்கல்ல, அதுதான் சவுதி அரேபியா. இது மாதிரி திட்டமெல்லாம் நம்ம ஊருக்கு எப்போ வரும் தெரியலை. தண்ணி பாருங்கள், எவ்வளோ தண்ணி வெள்ளம் ஓடிக்கிட்டு இருக்கு. இருந்தாலும் அங்கே அதெல்லாம் மக்கள் பார்க்க மாட்டாங்க. அவங்களுக்கு தேவை வேலை முடியணும். Jeddah வில் எனக்கு தெரிஞ்சு 2வது முறையாக இவ்வளவு கனமழை பெஞ்சிருக்கு. இந்த கனமழையில் நிறையா பாதிப்புகள் இருந்திருக்கு. அதே போல் இங்கே இந்த பில்டிங்கை பாருங்கள். இந்த பில்டிங்கில் அண்டர் கிரவுண்டு காட்டுறேன் உங்களுக்கு. இப்போ அண்டர் கிரவுண்டு வந்து பார்க்கிங்க. அண்டர் கிரவுண்டு தண்ணியால் ரொம்பிருச்சு. Jeddah வில் அண்டர் கிரவுண்டு தண்ணியால் அப்படி ரொம்பிருச்சு. இதெல்லாம் ரொம்ப கஷ்டமான விஷயம். போர்க்கால அடிப்படையில் மழை நீரை வடிய வைக்கிறாங்க பாருங்கள். இங்கே தான் நம்ம காலையில் எடுத்த வீடியோ. தண்ணியை எவ்வளோ விரைவாக அவங்க அனுப்ப முடியுமோ அவ்வளோ விரைவாக அனுப்புகிறாங்க. இங்கெல்லாம் ஃபுல்லாக இருந்துச்சு தண்ணி. அதுதான் சவுதி அரேபியா திடீர்னு வேடந்தாங்கல் மாதிரி மாறிடுச்சு. பறவையெல்லாம் வர ஆரம்பிச்சிருச்சு அங்கங்கே. அதே மாதிரி இன்னொரு கேள்வி கேட்பீங்க, அங்கே வாட்ரு எடுக்கிறாங்கல்ல தண்ணி, அந்த தண்ணியை வந்து எங்கே கொண்டு போய் ஊற்றுவாங்க அப்படின்னு ஒரு டவுட் இருக்கும். ரொம்ப தூரம்லாம் போக மாட்டாங்க. சவுதி அரேபியா பொறுத்தவரை நிறைய பொட்டல்கள் இருக்கும். பொட்டல்கள்னால் அங்கே தண்ணி உடனே ட்ரை ஆயிரும். அந்த சவுதியினுடைய மண்ணினுடைய தன்மை அது மாதிரி உடனே ட்ரை ஆயிரும். அதனால் தண்ணி பக்கத்தில் எடுப்பாங்க. பக்கத்தில் அது இடம்னா யாரும் இடம்னா பார்க்க மாட்டாங்க. அங்கே கொண்டு போய் அந்த தண்ணியை விட்டுருவாங்க. அந்த தண்ணி விடுற இடத்தையும் நான் உங்களுக்கு காட்டுறேன் வாங்க. இப்போ சிறு வாகனங்கள் போக முடியாது, பெரு வாகனங்கள் மட்டும்தான் போகுது. இந்த லைனில் ஏகப்பட்ட டேங்கர் நிற்கிது பாருங்கள், லயனாக நிற்கிதா இந்த. ஏன்னா அல்ஹம்துலில்லாஹ் நம்ம வந்து பெரிய வண்டியில் வந்ததுனால நமக்கு தெரியலை, சின்ன வண்டி உள்ளே வர முடியாது. ஒரு ஏறத்தாழ ஒரு 10-15 டேங்கர் வந்து தண்ணிகளை எடுத்துக்கிட்டு இருக்கு. எல்லா இடங்களையும் ஒவ்வொரு முனிசிபாலிட்டியினுடைய ஒவ்வொரு செக்ஷன்லையும் வண்டி நிற்கும். ஏதோ மிதந்து வேறு வருது, என்னன்னு தெரியலையே, முதல்ல மாதிரி இருக்குது. டேங்கர்கள் தான் கஷ்டப்பட்டுக்கிட்டு கிடக்குறாங்க. அதே மாதிரி சின்ன பெரிய வண்டி வந்துடும், சின்ன வண்டி வர முடியாமல் அங்கங்கே டபுள் இண்டிகேட்டர் போட்டு நிற்கிது பாருங்கள். தண்ணி ரோட்டில் நிற்கிற மாதிரி இல்லை, தண்ணி ஏதோ குளத்தில் நிற்கிற மாதிரி இருக்குது தண்ணி. அல்லா அல்லா, ஜெத்தாவில் அதி கனமழை இந்த ஏரியாவில். நான் முதல்ல சொன்ன மாதிரி இல்லை, இது அதி கனமழை தான் கண்டிப்பாக. இதெல்லாம் ரிப்பேர் ஆன வண்டிகள். சின்ன வண்டியெல்லாம் ரிப்பேர் ஆயிரும், அதாவது போகாது, வண்டி இழுக்காது. அல்ஹம்துலில்லாஹ் நம்ம பெரிய வண்டியில் வந்தனால நமக்கு ஒரு பெரிய ப்ளஸ்ஸு. வண்டி ரிப்பேர் ஆகி நிற்கிது பாருங்க. நல்லா அதை லேசாக்கணும். இங்கிட்டு பாருங்க, ஏற்கனவே ஒரு அதே மாதிரி மழை பெஞ்சு, ஆனால் இந்த அளவுக்கு தாக்கங்கள் தெரியலை. இப்போ வந்து மழையினுடைய தாக்கம் அதிகமாக இருக்குதுப்பா. இங்கே பாருங்க, இங்கிட்டலாம் காற்று ரொம்ப இல்லை, லைட்டாக தான் காற்று அடிச்சு. இருந்தாலும் பேஸ்மெண்ட் போடாமல் வச்சுருப்பாங்க, அதெல்லாம் கவுந்துருச்சு. ஓ my God, பொறுமையாக போடா குண்டு பயலுகளா, பொறுமையாக போங்கடா. இவங்களுக்கு ஒரு வேடிக்கை, மழை மட்டும் பேஞ்சிருச்சு, இவங்களுக்கு ஒரு பெரிய வேடிக்கை, நல்லா ஜாலியாக இருப்பாங்க. தண்ணி ஏகப்பட்டது, இந்த ரோடு முழுக்க தண்ணி, ரோடு முழுக்க குளம் மாதிரியே இருக்குது. வண்டி அங்கங்கே அங்கங்கே சின்ன வண்டி பூரா மாட்டிக்கிச்சு. இது வந்து அங்கே எடுத்த தண்ணி. இங்கே அந்த மூலையில் அந்த ப்ளூ கலர் பில்டிங் தெரியுதா, அங்கே எடுத்த தண்ணி. அப்படியே அந்த தண்ணியை கொண்டாந்து ஒரு பொட்டலில் விடுறாங்க பாருங்க. அதுதான் சவுதி அரேபியா. இதெல்லாம் உடனே ஆன் the ஸ்பாட்டில் நடக்கும். எந்த இதெல்லாம் நேற்று நைட்டே உத்தரவு வந்திருக்கும் உங்களுக்கு. நேற்று நைட்டு உத்தரவின் பேரில் வந்திருக்கும். நம்ம டிரைவர்கள் வீட்டில் நிறையா வீட்டில் அந்த மழையில் தண்ணி புகுந்துருச்சு.
நிறையா பேர் நமக்கு அனுப்புனாங்க. ஆனால் எல்லாத்தையும் நம்மளால் போஸ்ட் பண்ண முடியலை, ரொம்ப சங்கடமாக இருந்துச்சு பார்க்குறதுக்கு. இருந்தாலும் அதில் நான் ஒன்று மட்டும் ஆட் பண்ணியிருக்கேன். இது வந்து என்னுடைய வீட்டில் நடந்தது, என் வீட்டில் இல்லை, அல்ஹம்துலில்லாஹ். என் வீடு கொஞ்சம் உயரமாக இருந்ததுனா தப்பிச்சிச்சு. என்னுடைய வீட்டில் இன்னொரு டிரைவர் இருக்காப்புல, அவர் வீட்டில் நடந்த இதுதான் இது. வீட்டுக்குள்ளே தண்ணி வந்துடுச்சு. அதையும் இப்போ உங்களுக்கு காட்டுறேன், அதையும் பாருங்கள்.
मेरा रूम में पानी है, पानी रूम में डूब गया, आ गया। बहुत बारिश है भाई, पूरा रोड फुल हो गया। समुद्र का साइड समुद्र हो गया पूरा।
அன்பூரோலே, ஜெத்தாவினுடைய சில காட்சிகளை பார்த்துருப்பீங்க. நீங்கள் இப்போ பார்க்க போகிறது வந்து ஜெத்தாவில் பல இடங்களில் எடுக்கப்பட்ட வீடியோ காட்சி தான் இப்போ பார்க்க போகிறீங்க. பட் ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு, நம்ம இதை பார்க்கையிலே ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. இவ்வளோ மக்கள் கஷ்டப்பட்டாங்க, இவ்வளோ சிரமப்பட்டாங்க அப்படின்னு அதை பார்க்கையில நமக்கே ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. அந்த கஷ்டத்தை வந்து உங்கள்கிட்ட ஷேர் பண்ணணும்னு ஷேர் பண்ணால் தான் என்னுடைய கஷ்டம் பாரம் குறையுங்கிறதுக்காக உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். அதையும் நீங்கள் பாருங்கள். மழைக்கால நடவடிக்கைக்காக போட்டு ரெடியாக இருக்குது. பயங்கர ஃபோர்ஸ் அடிக்குதுப்பா. மக்கள்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டு வேலை செஞ்சுட்டு இருக்காங்க பாவம். அவங்களுடைய ஒர்க்கு.
இதே மாதிரி இந்த பாலத்தில் 10 மோட்ரு இருக்குது. இது பாலம். இந்த பாலத்துக்கு கீழே 10 மோட்ரு இருக்குது. 10 மோட்டர்லையும் தண்ணி எடுக்கிறாங்க. இந்த 10 மோட்டரில் தண்ணி எடுக்கிறது மட்டும் இல்லாமல் இதுலேயும் டேங்கர்லையும் கொண்டு போவாங்க. டேங்கர் நிற்கிது பாருங்க உள்ளுக்குள்ளே. டேங்கர் நிற்கிதா உள்ளுக்குள்ளே? அந்த டேங்கர்லாம் கொண்டு போவாங்க. உள்ளுக்குள்ளே நிறைய தண்ணி கிடக்கு. இது வந்து பாலத்துக்கு கீழே உள்ள தண்ணியை அப்படியே மேலே கம்ப்ரஸ் பண்ணி வெளியே கொண்டு வர காட்சி இது. Jeddah வில் அப்படி தான், சவுதி அரேபியாவில் அப்படி தான் பண்ணுவாங்க. இந்த தண்ணி ரோட்டில் ஓடி ரோட்டில் வந்து இந்த மழை நீருக்குன்னு கேனல் இருக்கும், அந்த வழியாக இது அப்படி போயிடும். மழை காட்சிகளை பார்த்துருப்பீங்க. பட் இன்னும் நிறையா இருக்குது. நிறையா பாலத்துக்கு கீழே தண்ணியெல்லாம் நிற்கிது அப்படி இப்படின்னு நம்ம மக்களும் தெரிவித்தாங்க. பட் நம்ம போகணும்னா அந்த இடத்துக்கு நம்மளால் போக முடியல. நம்மளால் முடிஞ்ச ஏரியா மட்டும் கவர் பண்ணோம். பட் Jeddah வில் ஒரு 2-3 நாளைக்கு மழை இருக்கும் அப்படின்ட்டு இருக்காங்க. சவுதி பொதுவாகவே சவுதி அரேபியாவில் வந்து மழை பெஞ்சுச்சுன்னா தயவு செய்து செய்யக்கூடிய கூடாத சில விஷயங்கள் என்னென்னா, சின்ன வண்டி வச்சுருப்பாங்க. அதாவது கொரோலா, யாரிஸு, நிசான் அது மாதிரி வச்சுருப்பாங்க. அந்த வண்டியெல்லாம் தயவு செய்து நீங்கள் எடுத்துடாதீங்க. அது மாதிரி இந்த ப்ரைவேட்டாக டாக்ஸி ஓட்டுவாங்க, அவங்கெல்லாம் வாகனம் எடுக்காதீங்க. ஏன்னா இடையில போய் நின்றுக்குச்சுன்னா உங்களுக்கு பெரும் நஷ்டமாக. மழை எச்சரிக்கையை பொறுத்தளவில் சவுதி அரேபியாவில் முன்கூட்டி அலர்ட் பண்ணுவாங்க. அந்த முன்கூட்டியே அலர்ட் பண்ணுறதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் மழையில் வந்து ஜாமான் வாங்கிட்டு போகாமல் மழைக்கு முன்னாடியே ஜாமான்களை வாங்கி வச்சுக்கோங்க அப்படின்னு நான் சொல்லிக்கிறேன். பட் நம்ம ஊருக்கு மழை நீரை வந்து வடிகால் வடிக்கிறதுக்கும் இந்த நாட்டினுடைய மழை நீரை வடிகால் வடிக்கிறதுக்கும் 100% வித்தியாசம் இருக்குது. சான்ஸே இல்லை. இங்கே நடக்கக்கூடிய செயல்பாடு திட்டங்கள் எல்லாமே விரைவாக, விரைவுனா அதிவிரைவுன்னு சொல்லுவோம்ல, அதிவிரைவாக நடக்குது. காலையில் நம்ம பார்த்தது 11 மணி, திருப்பி மழை பெய்யல காலைல 11 மணி அந்த மழை நீர் நம்ம பார்த்தோம். அதே மழை நீரை 9 மணிக்கு மழை நீர் இல்லாமல் பண்ணிட்டாங்க. அப்போ எந்த அளவுக்கு ஒரு துரிதமாக செயல்படுறாங்க. அப்படி நம்ம நாட்டிலையும் செயல்படணும்னு நம்ம ஆண்டவன்ட்ட பிரார்த்தித்துக்கிட்டு இந்த வீடியோ முடிச்சுக்குவோம். யா அல்லாஹ், பாய், மஸ்ஸலாமா.